அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பிஷ் ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அன்பிற்கினிய மாணவ செல்வங்களே, அல்ஹம்துலில்லாஹ், நேற்றைய பாடத்தில் நாம் தன்வீன் என்றால் என்ன, அதை எவ்வாறு ஓத வேண்டும், அதாவது ஃபதா தோ ஜபர் தோசே தோ பேஷ், ஃபத்தஹத்தைன் கசரத்தைன் தொம்மத்தைன், இந்த மூணுடைய ஒரு முன் உதாரணத்தை பார்த்தோம். இன்றைய பாடத்தில் ஃபத்தஹத்தைன், அதாவது தோ ஜபர் அலிஃப் முதல் யாவரை உள்ள எழுத்திற்கு மேல் வந்தால் எவ்வாறு ஓத வேண்டும் என்பதை பற்றி பார்க்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன், நாம் ஃபத்தஹா இருந்தால் ஆ என்று சொல்லுவோம். இந்த இடத்துல இந்த நேற்றைய பாடத்தில் பார்த்தோம், இந்த ஒரு ஃபத்தஹாக்கு உள்ள நூன் சுக்குன் இருக்கிறது, இன் என்று முடிய வேண்டும். எனவே நாம் அன், பன், தன், சன், ஜன், ஹன், ஹன், தன், தன், ரன், ஜன், சன், ஷன், சொன், வன், தொன், வன், அன், கன், ஃபன், கன், கன், லன், மன், நன், வன், ஹன், என். இவ்வாறாக அனைத்து எழுத்திற்கும் மேலும் ஃபத்தஹத்தைன் வந்தால் அன் என்ற சப்தத்தோடு முடியும். மாணவர்கள் இதை இதே போல் தொடர்ந்து பயிற்சி செய்து பாருங்கள். அதே போல் கடந்த வகுப்பில் சொன்னோம், ஃபத்தஹத்தைன் அதாவது தோசபருக்கு மட்டும்தான் இந்த அலிஃப் இருக்கும் என்று. ஏனென்று சொன்னால் அது நாம் வக்ஃபுடைய பாடம் என்று ஒரு பாடத்தை படிப்போம். அப்பொழுது அந்த வக்ஃபிற்கு முன்னால் இந்த ஃபத்தஹத்தைன் பெற்ற எழுத்து வந்தால் அது ஒரு ஃபத்தஹாவை விட்டு விட்டு ஒரே ஒரு ஃபத்தஹாவை மட்டும் ஓத வேண்டும். உதாரணத்திற்கு பன் என்று இருக்கிறது. இதுவே இங்கே ஒரு வக்ஃப் இருந்து அதற்கு முன்னால் இந்த ஃபத்தஹத்தினுடைய அதாவது தோசபுடைய எழுத்து வந்தால் அதை ஒரு ஜபராக மாற்றி ஓத வேண்டும். உதாரணத்திற்கு பா, அதாவது பன் என்று இருப்பது பா என்று வரும். இன்ஷா அல்லாஹ் அதை அடுத்த பாடங்களில் பார்க்கலாம். மாணவர்கள் இதை தொடர்ந்து பயிற்சி செய்து பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.